காஞ்சிபுரத்தில் நீர்வளத்துறை சார்பில் நடைபெற்ற தமிழ்நாடு விவசாயிகள் நீர்ப்பாசன அமைப்புகளின் மண்டல அளவிலான கலந்தாய்வு கூட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் தனியார் கூட்டரங்கில் நீர்வளத்துறை சார்பில் நடைபெற்ற தமிழ்நாடு விவசாயிகள் நீர்ப்பாசன அமைப்புகளின் மண்டல அளவிலான கலந்தாய்வு கூட்டத்தினை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் மற்றும் திட்ட அலுவலர் தென்காசி ஜவஹர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார்கள். உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்குதல் திட்டம் தமிழ்நாட்டில் 2017ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. இத்திட்டத்தின் நோக்கம் உற்பத்தி திறனை மேம்படுத்துதல் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ற விவசாயம் செய்தல், நீர் மேலாண்மையை மேம்படுத்துதல், விவசாயிகள் மற்றும் விவசாயிகள் தொழில் முனைவோருக்கான சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் வகையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இத்திட்டத்தினை செயல்படுத்த தமிழ்நாடு அரசுடைய 7 துறைகளும் தமிழ்நாட்டில் உள்ள 3 பல்கலைக்கழகங்களும் இணைந்துள்ளன. அவை நீர்வளத்துறை, வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் மலைப்பயிர்த்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண்மை வணிகத்துறை, கால்நடை பராமரிப்பு துறை, மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் இணைந்து செயல்படுத்துகின்றது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த கருத்தரங்கிற்கு காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட விவசாயிகள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் பிரதிநிதிகள், மகளிர் திட்ட உறுப்பினர்கள், விவசாயிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு தலைமை பொறியாளர் நாகராஜன், கண்காணிப்பு பொறியாளர் மற்றும் நீர்வள மேலாண்மை நிபுணர் முனைவர் கிருஷ்ணன், காஞ்சிபுரம் நீர்வளத்துறை செயற் பொறியாளர்கள் செல்வகுமார், மங்கையர்கரசி, சமூக மேம்பாட்டு வல்லுநர் முனைவர் விஜயராம், உதவி செயற்பொறியாளர் மார்க்கண்டன், முனைவர் நீல்முடியோன் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கீங்க. தமிழ்நாட்டில் ஒரு பாசன சங்கம் இருக்குது, புதுக்கோட்டை மாவட்டத்தில். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆல் இந்தியா லெவலில், இந்தியா லெவலில் சிறப்பான பாசன சங்கம் சொல்லி 3வது பரிசு வாங்கியிருக்கு. வந்திருக்கிற பாசன சங்கம் நீங்களும் முயற்சி பண்ணி அடுத்த ஆண்டுகள் இங்கே இந்த 13 மாவட்டம் வந்து உரிய உண்மையான டீட்டெயில் டிஸ்கஷன் நடக்கும்போது அதுக்கெல்லாம் நீங்கள் நல்லா கலந்து கொண்டு, அதுக்கப்புறம் மத்திய அரசு மேலே ரெண்டாக பிரிக்கிறாங்களா, ரெண்டு ரெண்டு இருந்து நம்ம திரு மார்க்கண்டன் அவர்கள் மற்றும் நம்ம ஸ்ரீனிவாஸ் ஏஇ மற்றும் அவங்க மொத்தம் உங்கள் குழு இ அவர்கள் எல்லாரும் நேற்று நான் வரும்போது இங்கே ஒன்றுமே இல்லை, கீழே கார்பெட் கிடையாது. அதே மாதிரி நம்ம